இருபது ரூபாய்க்கு பிரியாணி. ஒரு வாட்டர் பாக்கெட்டே பத்து ரூபாய்க்கு தானே. இருபது ரூபாய்க்கு பிரியாணி பார்த்தீங்களா? ஐயோ, வேற லெவல் போங்க. இதில் என்ன செய்கிறாங்கன்னா பொரிச்ச கறி ரெண்டு கறி வைக்காங்க பார்த்துங்க. இந்த இருக்கு பாத்தீங்களா? ஆ, இதுதான் சிக்கன் ஆறுதல் கறி பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இந்த பொரிச்ச கறி கொஞ்சம் தூக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கறி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு நண்பர்களே? சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண வைக்குமா? ஐயோ, பிரியாணி டெக்ஸ்சர்லாம் சும்மா தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரியே இருக்குங்க. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் பாய் இருபது ரூபா பிரியாணி சூப்பராக இருக்குங்க. வேற லெவல் பிரியாணி பாருங்க. தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேற லெவல், செம்மையா இருக்கு. இந்த மாதிரி பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்லைங்கிற மாதிரி. இதுலேயும் பாருங்க சிக்கன்லாம் கிடக்குங்க. பரவாயில்லைங்க. இருபது ரூபாய்க்கு சிக்கனையும் போட்டு மேலே ரெண்டு பொரிச்ச சிக்கனும் வச்சுருக்காங்க. இந்த மனசு யாருக்குங்க வரும்? அட அட அட, செம்ம சாப்பாடுங்க. சூப்பராக இருக்கு இஞ்சி பிரியாணி. முந்திரிலாம் போட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, welcome back Mallika T V YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து இது ஒரு ஸ்வீட் பிரியாணி ஆட்டம் சிக்கன் பிரியாணி ஆட்டம் ஏதாட்டும் ஒன்று சாப்பிட்லான்னு ஏரெல்லாம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இருபது ரூபாய்க்கு பிரியாணி கிடைச்சிட்டு, ஸோ அந்த பிரியாணி தான் நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அந்த பிரியாணி எப்படி இருக்குது, எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு சொல்ல போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா செல்வ குமார் செல்வம் ஃபேஸ்புக் இன்ஸ்டா. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னும் அஞ்சா போட்டுருங்க.
நம்ம பேசி காட்டுறான் இது மட்டும் போதும்.
தம்பி முதல்ல வளைச்சு வளைச்சு எடுக்கான்.
சரி.
எதுக்கு வீடியோ?
யூடியூப்.
யூடியூப்ல என்ன போட போறீங்க?
இது அப்படியே போட.
ஆ நம்ம எடுக்காது. அதான் சொல்லி மொத்தமா இப்போ பண்றானே. மொத்தமா எவ்வளவு பில்லு தரேன்னு தெரியல.
உங்களுக்கு தெரியும்.
நண்பர்களே, இருபது ரூபாய்க்கு பிரியாணி பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குல்ல, சுட சுட இருக்குது. ஏரலில் பீஃப் பிரியா பீஃப் பிரியாணியா சிக்கனா மட்டனா அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது ஒரு கடையிலையுமே இல்லைங்க. ரொம்ப மனசு வேதனையில் திரும்பும்போது தான் திடீர்னு கடவுள் கண்ணை திறந்து பார்த்துட்டாரு, இருபது ரூபாய்க்கு பிரியாணி. அட அட, எப்படி இருக்கு பார்த்தீங்களா, வேற லெவலில் இருபது ரூபாய்க்கு பிரியாணி. ஒரு வாட்டர் பாக்கெட்டே பத்து ரூபாய்க்கு தானே, இருபது ரூபாய்க்கு பிரியாணி பார்த்தீங்களா? ஐயோ, வேற லெவல் போங்க. இதில் என்ன செய்கிறாங்கன்னா பொரிச்ச கறி ரெண்டு கறி வைக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த இருக்கு பாருங்களா? ஆ, இதுதான் சிக்கன் ஆறுதல் கறி பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இந்த பொரிச்ச கறி கொஞ்சம் தூக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கறி இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கா. இதைத்தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ எப்படி இருக்குது டேஸ்ட்டு? சீரக சம்பா பிரியாணி இருபது ரூபாய்க்கு தர்றதே பெரிய விஷயம் நண்பர்களே. சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண வைப்போமா? ஐயோ, பிரியாணி டெக்ஸ்சர்லாம் சும்மா தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரியே இருக்குங்க. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் பாய் இருபது ரூபா பிரியாணி சூப்பராக இருக்குங்க. வேற லெவல் பிரியாணி பாருங்க, தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேற லெவல், செம்மையா இருக்கு. இந்த மாதிரி பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்லைங்கிற மாதிரி. இதுலேயும் பாருங்க சிக்கன்லாம் கிடக்குங்க, பரவாயில்லைங்க. இருபது ரூபாய்க்கு சிக்கனையும் போட்டு மேலே ரெண்டு பொரிச்ச சிக்கனும் வச்சுட்டாங்க. இந்த மனசு யாருக்குங்க வரும்? அட அட அட, செம்ம சாப்பாடுங்க. சூப்பராக இருக்கு. இஞ்சி பிரியாணி முந்திரிலாம் போட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு. பாருங்களேன், இருபது ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்கறதே பெருசுங்க. இந்த மாதிரி கறிலாம் கிடக்கு நிறையா, முந்திரியெல்லாம் போட்டு. ஐயோ, இன்னைக்கு மட்டும் நம்ம யாருன்னு போலன்னு வைங்கன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டாவது நெய் போட்டு சும்மா மணக்க மணக்க இருக்குங்க. அருமையோ அருமையா, சூப்பர், செம்ம சாப்பாடு. இருபது ரூபாய்க்கு தாராளமாக சாப்பிட்லாம். பொரிச்ச கறி வருது, வா, எப்படி இருக்குதா, சூப்பராக இருக்குதா? டேஸ்ட் பண்ணுமா? பொரிச்சக்கறி ப்ளஸ் பிரியாணி வச்சு சாப்பிடுவோமா?
சூப்பராக இருக்கும். பொரிச்ச கறின்னு குறைய சொல்ல முடியாது. பிரியாணி இருபது ரூபாய்க்குலாம் சான்ஸே கிடையாதுங்க. இந்த மாதிரி பிரியாணி தாங்க இன்னைக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காங்க. செம்ம சாப்பாடு, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. செம்ம சாப்பாடுங்க. பொரிச்ச கறி வேற சூப்பர் சூப்பர், வேற லெவல். அப்படி இருக்கிற டபா தலப்பாக்கட்டு பிரியாணி எங்கே அப்படியே தான் இருக்கு. கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. சூப்பர் பிரியாணி. இருபது ரூபாய்க்கு இந்த மாதிரி பிரியாணிலாம் கிடைக்கணும்னா இன்னைக்கு நம்ம அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கு. சூப்பராக இருக்கு உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் போட்டு பொரிச்ச கறி ஒன்று எடுத்து அப்படியே வச்சு அப்படியே மூடி அப்படியே சாப்பிடுவோம். செம்ம சாப்பாடுங்க, சூப்பர் பிரியாணி. பிரியாணிகளையும் அப்பப்போ கறிக்கு இந்த மாதிரிலாம் போட்டு தான் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, பாய் வீட்டு பிரியாணியோட தலப்பா கட்டி பண்ணிருக்காரு. செம்ம ஃபீவலர். வேற பொரிச்ச கறியெல்லாம் போட்டு நம்மளை தெறிக்க விட்டுட்டாரு பாய் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு ஸ்பெஷலாக போட்டிருக்காங்களாம். ஸோ இன்னைக்கு மட்டும் நம்ம யாருக்கும் போடலன்னா என்ன, இந்த பிரியாணி நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க. அதுவும் ஒரு பார்சல்லாம் வாங்கலை, நம்ம அஞ்சு பார்சல் வாங்கி குடும்பம் மொத்தத்துக்கு இருபது ரூபாய்க்கு பிரியாணி வேணும்னா அஞ்சு பார்சல் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ நான் ஒரு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்தோடனே எங்கள் அம்மைக்கும் கொஞ்சம் கொடுக்கணும். ஸோ எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு இருபது ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்குறது பெரிய விஷயம். அவருக்கு வந்து ராயல் சொல்லிட்டு இருபது ரூபாய்க்கும் பிரியாணி போட்டு இன்னைக்கு எல்லாரையும் அசத்துட்டாரு. அதுவும் ஏரல்ல எல்லா கடையும் அடைச்சிருந்துங்க. அன்னைக்கு பிரியாணி கடையை பாதி கடை அடைச்சிட்டாங்க. ரொம்ப மன வருத்தமாக தான் போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் கடவுள் திடீர் கண்ணை வந்து இந்த இருபது ரூபா பிரியாணியை கண்ணில் காட்டி நம்ம ஃபேமிலி மொத்தமாக அன்றைக்கி சாப்பிட்டாச்சு. ஸோ நீங்களும் யாராவது போய் போய் பார்த்தீங்கன்னா அந்த கடையில் வாங்கி சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க. இது வந்து நெஞ்சிக்கறி பீஸுங்க. ஏன்னா செடி வச்சு சாப்பிட்டு முடிச்சு விட்ருவாங்க. அருமையாக இருக்குங்க. செம்ம பிரியாணி, சும்மா சொல்லக்கூடாது. இருபது ரூபாய்க்கு பிரியாணி தர்றதே சூப்பர், வேற லெவல். கடையே போயிட்டு அதில் பொரிச்ச சிக்கன் எதையுமே குறை சொல்ல முடியாது, சூப்பராக இருக்கு. ஓகே, கடைசியாக பார்த்து முடிச்சிருவோம் நண்பர்களே. ஓகே, கடைசி ம் இருபது ரூபாய் சூப்பர் பிரியாணிங்க. ரெண்டு பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா நிறைய ஆகிட்டு. எனக்கே இது பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. மற்றபடி சூப்பர் பிரியாணி. நீங்களும் இந்த மாதிரி கிடைச்சிங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லை லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு லைவில் சந்திப்போம். டாய், பாய் பாய் நண்பர்களே.